கர்த்தரின் பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் இன்றைய நாளிலே நீதிமொழிகள் இருபத்தி ஏழு எட்டிலிருந்து ஒரு அருமையான வார்த்தையை பார்க்க போகிறோம். வேதம் சொல்கிறது, தன் கூட்டை விட்டு அலைகிற குருவி எப்படி இருக்கிறதோ அப்படியே தன் ஸ்தானத்தை விட்டு அலைகிற மனுஷனும் இருக்கிறான். நாங்கள் இதற்கு முதலான வீடியோ கிளிப்பிலே நாங்கள் பார்த்தோம், கர்த்தர் எங்களுக்காக ஏற்படுத்தி இருக்கிற அந்த மேன்மையை நாங்கள் ஒருபோதும் இழந்துவிடக்கூடாது. நாங்கள் அந்த மேன்மையை இழக்கும் போது எப்படி ஒரு குருவியானது தன் கூட்டை விட்டு வெளியில் வந்து பாதுகாப்பற்று தன் தனித்து அலைந்து திரிகிறதோ அதே போல் தான் எங்கள் வாழ்க்கையும் அலைந்து திரிய நேரிடும் என்று நாங்கள் பார்த்தோம். இன்றைய நாளிலே அப்படி நாங்கள் மேன்மையை இழக்கும் போது எங்கள் வாழ்க்கையில என்னத்தை இழந்து கொள்வோம் என்பதை பார்க்க போகிறோம். நாங்கள் அப்போஸ்தலர் ஒன்று இருபத்தி நாலை பாருங்கள். இப்படியாக அருமையாக இந்த வேதம் சொல்லுகிறது, எல்லாருடைய இருதயங்களையும் அறிந்திருக்கிற கர்த்தாவே, யூதாஸ் என்பவன் தனக்குரிய இடத்துக்கு போகும்படி இழந்து போன இந்த ஊழியத்திலும் இந்த அப்போஸ்தல பட்டத்திலும் பங்கு பெறுவதற்காக. பாருங்க, அருமையான வார்த்தை. யூதாஸ் ஆனவன் கர்த்தரால் தேர்ந்தெடுக்கப்பட்டு தன் பன்னிரண்டு சீஷர்களில் ஒருவனாக தேர்ந்தெடுக்கப்பட்டான். எவ்வளவு மேன்மை என்று பாருங்க. கர்த்தரோடு நடப்பது என்பது எவ்வளவு மேன்மை, கர்த்தரோடு வாழ்வது என்பது எவ்வளவு மேன்மை. இயேசுவோடு வாழ தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த யூஸ் யூதாஸ் என்ன செய்கிறான்? தன் மேன்மையை ஒரு இழிவான இச்சைக்காக, எப்படி ஏசா ஒரு இழிவான இச்சை இச்சைக்காக, அந்த கூழுக்காக, அந்த கஞ்சிக்காக தன் சிரேஷ்ட புத்திர பாகத்தையே துளைத்து போட்டானோ அதே போல்தான் இந்த யூதாசானவன் அந்த ஒரு ஒரு அற்ப பணத்துக்காக என்ன செய்கிறான்? அவன் அந்த மேன்மையை இழந்து போகிறான். கர்த்தரோடு நடக்கிற மேன்மையை, கர்த்தரோடு வாழுகிற அந்த மேன்மையை இழந்து போகிறான். பாருங்க, அருமையாக சொல்லப்படுகிறது, யூதாஸ் என்பவன் தனக்குரிய இடத்துக்கு போகும்படி இழந்து போன இந்த ஊழியம், அந்த அந்த அப்போஸ்தல பட்டம், அதாவது எண்ணத்தை, தன் அழைப்பை அவன் இழந்து போகிறான். எவ்வளவு எவ்வளவு துக்கமான காரியம் என்று பாருங்க. அந்த மகத்தான அழைப்பு, இயேசுவோடு நடக்க ஏற்படுத்தப்பட்ட அந்த அழைப்பை யூதாஸ் இழந்து போகிறான். யோவான் ஆறு எழு எழுபதிலே இயேசு அவர்களை நோக்கி, பன்னிருவராகிய உங்களை நான் தெரிந்து கொள்ளவில்லையா? உங்களுக்குள்ளும் ஒருவன் பிசாசா இருக்கிறான். கர்த்தர் பாருங்க, பன்னிரண்டு பேர். அந்த பன்னிரண்டு அப்போஸ்தலர்களுக்கு எவ்வளவு சிலாக்கியம் கர்த்தர் இயேசுவோடு நடப்பது. அந்த பன்னிரண்டு பேரில் ஒருவராக யூதாஸ் தேர்ந்தெடுக்கப்பட்டான். அந்த பன்னெண்டு பேரில் ஒருவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த பெரிய சிலாக்கியத்தை எதற்காக? ஒரு பணத்துக்காக, அற்ப பணத்துக்காக அந்த யூதாஸ் என்ன செய்கிறான்? அதை இழந்து போகிறான். யூதாஸ் இழ யூதாஸ் இழந்த அந்த அழைப்பை போல நாங்களும் எங்கள் அழைப்பை கர்த்தர் எங்களுக்காக எங்களுக்காக வைத்திருக்கும் அந்த பிளான், அந்த அழைப்பு, அழைக்கப்பட்டவர் பலர், ஆனால் தெரிந்தெடுக்கப்பட்டவர்களோ சிலர். அந்த சிலரில் எங்களை தேர்ந்தெடுத்து எங்களுக்கு பெரிய சிலாக்கியமாக தேவராஜ்யத்தை கட்ட கொடுத்திருக்கும் அழைப்பை நாங்கள் ஒருபோதும் இழந்துவிடக்கூடாது. நாங்கள் எங்கள் மேன்மையை இழக்கும் போது கர்த்தர் எங்களை வைத்து அழகு பார்க்க விரும்பும் ஒரு அருமையான தகப்பன். உன்னை நான் என் உள்ளம் கையிலே வரைந்து வைத்திருக்கிறேன் என்று சொன்னவர், நீ உன் தாயின் கருவிலே உருவாகும் முன்னமே நான் உனக்கு பிளான் பண்ணி வைத்திருக்கிறேன் என்று அழைத்த எங்கள் தேவன் எங்களுக்காக வச்சிருக்கிற அந்த மேன்மையை ஒரு அற்ப காரியம், ஒரு அற்ப சிற்றின்பம், ஒரு அற்ப தேவைக்காக நாங்கள் ஒருபோதும் இழந்து விடக்கூடாது. அப்படி நாங்கள் இழந்து விடுவோமானால் என்ன செய்வோம்? நாங்கள் யூதாசின் நிலைமைதான் எங்கள் வாழ்க்கையிலும் வரும். அந்தோ பரிதாபமாக இருக்கும். அது மட்டுமல்ல, நாங்கள் பார்த்தோம், ஏசாவை பார்த்தோம், நாங்கள் சவுலை பார்த்தோம். எல்லாரும் என்ன கீழ்ப்படியாமையின் காரணங்கள், ஆண்டவரின் சத்தத்தை கேட்காத காரணங்கள், இழிவான இச்சை காரணங்களால் என்ன செய்தார்கள்? தங்கள் அழைப்பை இழந்து போனார்கள். ஆம் சௌரா சௌரி, அப்படியான நிலைமை எங்களுக்கு ஒருவருக்கும் வந்துவிடக்கூடாது. நாங்கள் எங்களை எப்போதும் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஆம் கர்த்தாவே, அருமையான இந்த வார்த்தைக்காக உங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம். அப்பா, இந்த வார்த்தை மூலமாக நீர் எங்கள் ஒவ்வொருவரோடும் பேசியதற்காக நன்றி ஆண்டவரே. நீர் கொடுத்த மேன்மையை நாங்கள் ஒருபோதும் இழந்து விடாத படிக்கு கர்த்தாவே உங்களோட கரம் எங்களை வழி நடத்த வேண்டுமாய் செபிக்கிறேன் ஆண்டவரே. ஒரு யூதாசை போல ஒரு எளிய ஆண்டவரே அப்பா, ஒரு எளிய இச்சைக்காக ஆண்டவரே ஐயா நாங்கள் உம்மை தொலைத்து விடாதபடி, உமது அழைப்பை தொலைத்து விடாதபடி நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் பாதுகாத்து வழிநடத்தும். உங்களோட கரமங்கள் ஒவ்வொருவரோடும் கூட இருக்கட்டும். இயேசுவின் நாமத்திலே ஜெபித்து நிற்கிறேன் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.